அரசியல் வேண்டாம் என்று நீங்கள் விலகி நிற்கலாம், ஆனால் அரசியல் ஒருபோதும் உங்களை விட்டு விலகாது. மதிப்புமிக்க நம் உரிமைகளை சில ரொட்டி துண்டுகளுக்காக விற்பதென்பது அவமானகரமானது.
பணத்திற்கு வாக்கு, நம் இனத்துக்கு தூக்கு.
வாக்கு என்பது வலிமைமிக்க ஆயுதம்.
அதை அநீதிக்கு எதிராக ஏந்துவோம்.
மாற்றம் என்பது மானுட தத்துவம்.
மாறாது என்ற சொல்லை தவிர மற்றவை அனைத்தும் மாறிவிடும்.
மாறுவோம், மாற்றுவோம்.
இது மாற்றத்திற்கான எளிய மக்களின் புரட்சி. வாக்களியுங்கள் மைக் சின்னத்தில்.
ராவணா பார்வையாளர்கள், தமிழ் உறவுகள் மற்றும் ராவணா நல உரிமைகளுக்கு வணக்கம். சில விடயங்களை வெளிப்படையாக நம்ம பேசியாக வேண்டும், பதிவு செய்தாக வேண்டும், விலகக்கூடாது அப்படின்றதுக்காக தான் இந்த பதிவு. குறிப்பாக ஒரு பதிவுக்கு அடுத்து பின்னூட்டமாக வர்றதை வச்சு பேசுகிற வழக்கம் இல்லை. ஆனால் இதுக்கு மாறாக சில விஷயங்கள் செய்ய வேண்டியது இருக்குது அப்படின்றதுக்காக இந்த பதிவு. நேற்று ஐந்து நாடாளுமன்ற தொகுதியில் naam tamilar கட்சிக்கான வெற்றி வாய்ப்பு இருக்கிறது என்று தான் நான் அனலைஸ் செய்திருந்தேன். நூறு சதவீதம் வெற்றி அப்படின்னு சொல்லலை, வெற்றி கோட்டுக்கு கிட்ட இருக்கிறாங்க. கடுமையாக இன்னும் கவனத்தை எல்லாமே அந்த அஞ்சு தொகுதியில் செலுத்தும் போது ஒன்று இரண்டு தொகுதிகள் naam tamilar கட்சிக்கு இந்த பாராளுமன்றத்துக்கு செல்வதற்கான வாய்ப்பு இருக்கிறது. என்னுடைய கணிப்பு அது தவறாது, மிக சரியாக பண்ணியிருக்கிறேன். மிகைப்படுத்தியும் பேசுறது. அதே நேரத்தில் எல்லா தொகுதியிலையும் வெற்றி பெறும் அப்படின்னு நான் சொல்ல வரல. ஒரு இருபத்தோரு தொகுதி கிட்ட வந்து அதிகப்படியான வாக்கு அப்படின்றத பற்றி நான் சொல்லியிருந்தேன். வழக்கத்தை விட ரொம்ப அதிகமாக வாக்கு கிடைக்க வாய்ப்பு இருக்கிறது அப்படின்னு. இதில் நிறைய வழக்கம் போல் naam tamilar தம்பிகள் எல்லாமே வழக்கம் போல் அது ஆதரவாளர்கள், தமிழ் தேசிய ஆதரவாளர்கள் பாராட்டியும் வரவேற்றும் சொல்லியிருந்தாங்க. அது பிரச்சனை இல்லை. இந்த கடும் விமர்சனமாக உள்ள போலி முகவரியில் இருந்தால் இல்லை நே அது சரியான இதிலிருந்து தெரியல, கொஞ்சம் பேர் பேசியிருக்காங்க, நீங்கள் பாருங்கள். ரொம்ப மோசமாக விமர்சித்து உங்களுக்கு ஒரு தொகுதி கூட கிடைக்காது, ஜீரோவில் நிற்பீங்க, வாய்ப்பே இல்லை, எந்த விதத்தில் வாய்ப்பு அப்படின்னு நாகரிகமாக சொன்னால் பரவாயில்ல. அது கடுமையான விமர்சிச்சுட்டு வழக்கம் போல் Seeman வந்து உட்காந்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறாரு. எப்படி அந்த வீடு வந்து அந்த வீடு வாடகை எப்படி, இந்த இது எப்படி, இது இதெல்லாம் உள்ளே வருது. நான் சொல்கிறேன் ஒழுங்காகவே நான் கேட்குறவங்க எல்லாருமே கனிமொழி வந்து தெருவில் பிச்சை எடுத்துக்கிட்டு குடும்பம் நடத்திட்டு இருக்கிறாங்க. Stalin வந்து நடு ரோட்டில் நின்று அவங்க கட்சி தொண்டர்கள்ட்ட பிச்சை எடுத்து அந்த காசில் தான் அவ்வளோ பெரிய பிரம்மாண்டமான வீடு வாங்கி சித்தரஞ்சன் சாலையில் அதை சுற்று பக்கத்தில் இருக்கிற எல்லாத்தையும் சேர்த்து வாங்கி காசு கொடுத்து தான் இது எல்லாமே ரோட்டில் நின்று பிச்சை எடுத்து கஷ்டப்பட்டு உழைச்சி ரொம்ப வேர்வெல்லாம் சிந்தி தான் வாங்கியிருக்கிறாரு. இந்த பக்கம் அவங்களுடைய மருமகன், இப்போ திருமணத்துக்கு பிறகு வந்த மருமகன் கூட பார்த்திங்கன்னா ஒரு பெரிய அரண்மனை மாதிரியான வீடு. அதுவும் வந்து பார்த்திங்கனாக்கா உங்களுக்கு இந்த ஏர்வாடி பக்கம் தர்கா பக்கம்லாம் உட்காந்து அங்கே உட்காந்து பிச்சை எடுத்து காசு சேர்த்து அப்புறம் அங்கே இங்கேன்னு மூட்டை தூக்கி இந்த மா வண்டியெல்லாம் இழுத்து உழைச்சி இப்படி தான் சம்பாரித்து வந்து வீடு கட்டி வச்சுருக்கிறாரு.
இன்னும் நிறைய பேரை சொல்லலாம். Udhayanithi வந்து பார்த்தீங்கன்னாக்கா அதுக்கு முன்னாடி வந்து நடு ரோட்டில் நின்றுட்டு இருந்த தயாநிதி மாறன், அதாவது முரசொலி மாறன் நடு ரோட்டில் நின்றுட்டு இருந்து அப்படியே அவங்க மா அவங்க மாமா கருணாநிதி கிட்ட வந்து அந்த அந்த அறக்கட்டளை இருக்குல்ல, அறிவாலயம் அறக்கட்டளை, அந்த சொத்துலாம் வாங்கி பேங்க்கில் வச்சு அப்படின்னு சொல்ல வராங்க. அவர் அதெல்லாம் கூட செய்யலை. கட்சி சொத்தை வச்சு அடமானம் வச்சு ஆரம்பிச்சது அந்த நிறுவனம் அப்படின்லாம் நான் சொல்ல வரல. அவரும் ரொம்ப கஷ்டப்பட்டு டெல்லியில் வந்து நீண்ட நெடிய காலமாக எம்பியாக இருந்து டெல்லி அங்கே செங்கோட்டை பக்கத்தில் ஒன்று மற்ற இடங்கள்லாம் உட்காந்து பிச்சை எடுத்து ரொம்ப உழைச்சி நெத்தி வேர்வெல்லாம் சிந்துற மாதிரி அங்கே வண்டியெல்லாம் இழுத்து தான் அவர் வந்தார். என்ன இது பேச்சு அப்படின்னு தெரியல. சீமானிடம் ஏதோ ஒரு நூறு கோடி இரநூறு கோடி ஆயிரம் கோடி இருக்கிற மாதிரியும் அவருக்கு ஏதோ பதவியை கொடுத்து அந்த பதவியிலேருந்து அவர் சுருட்டி அடிச்சுட்டு அவர் வெளிப்படையாகவே சொல்கிறாரு, மக்கள்கிட்ட பிச்சை எடுத்துக்கிட்டு இருக்கிறேன்னு. உலகம் முழுக்க இருந்து இருக்கக்கூடிய தமிழர்கள், தமிழ்நாட்டை சேர்ந்தவர்கள் நிதி அனுப்புகிறாங்க. ஆயிரம் ஐநூறு அஞ்சாயிரம் பத்தாயிரம் அவங்களுக்கு ஏற்ற மாதிரி அனுப்புகிறாங்க. சொல்லிவிட்டு அந்த நிதியை வாங்கி தான் செய்துட்டு இருக்கிறாங்க. எந்த ஒரு பெருமுதலாளிகிட்டையும் போய் ஐநூறு கோடி வந்து லாட்ரி சீட்லேருந்து தேர்தல் பத்திரம் வாங்கிட்டு செய்யலை. அப்படி ஒருத்தர் கூட naam tamilar கட்சிக்கு வரல. கட்சிக்காக வேலை செய்கிறாரு, முழு நேரமாக இருக்கிறாரு. கட்சி தொண்டர்கள் கொடுக்குற நிதியிலிருந்து அவர் வாடகை கொடுத்து தங்கி, இதில் என்ன உங்களுக்கு நோகுது? எப்பயாவது இந்த கொள்கையை வச்சு நீங்கள் பிரச்சாரத்தில் நின்று இருக்கீங்களா? ஒரு இடம் கூட வராது, ஒரு இடம் கூட வராதுன்னா உங்களுடைய அறுபத்தி ஏழு அதிகாரத்தில் வரும்போது நீங்கள் எப்படி இருந்தீங்க அதுக்கு முன்னாடின்றதை பழைய வரலாறு இருந்த மூத்தவர்கள்கிட்ட நீங்கள் கொஞ்சம் தெரிஞ்சு கேட்டுக்குங்க. நீங்களும் வந்து இதை விட மோசமாக பிச்சை எடுத்துக்கிட்டு நடு ரோட்டு நடு ரோட்டில் இருந்தீங்க. ஒருத்தரும் இல்லை. அந்த அண்ணாதுரை உள்ளிட்ட அத்தனை பேரையும் கே கே மதியழகன் மட்டும்தான் வந்து ஓரளவு வசதியான குடும்பம் அந்த காலகட்டத்தில். அவருடைய கட்சி பணத்தில் ஒன்று. அடுத்தது பெரியாருடைய அண்ணன் மகன் சம்பத் அவர்கள், ஈவி கே சம்பத் அவர்களுடைய அந்த பணம், இவங்க பணத்தில் தான் அந்த கட்சி ஓரளவுக்கு சாப்பிட்டுக்கிட்டு கட்சி வேலையை செய்துக்கிட்டு ஊர் ஊராக தெரிஞ்சதெல்லாம் சம்பத்தோட பணம், அந்த பக்கம் மதியழகனுடைய பணம். இப்படி தான் இதை தாண்டி அண்ணா உள்ளிட்ட எல்லா எல்லாருமே பிச்சை எடுக்கிற நிலையில தான் இருந்தாங்க. பெரிய செல்வந்தர்கள்லாம் யாரும் கிடையாது. இது போல தான் கட்சி நிதி அது இதுன்னு சொல்லி வாங்கிக்கிட்டு இருந்தாங்க. அப்போ அவங்கெல்லாம் வந்து கொழுத்து தின்னு வளர்ந்து அப்படி வந்தாங்கன்னு ஒத்துக்கிறீங்களா நீங்கள்? கொள்கைக்காக வந்தாங்க அவங்க அப்படின்னு நீங்கள் பேசுகிறீங்க. இந்த பக்கம் உங்கள் ஒரு கொள்கையை வச்சுக்கிட்டு வராங்க. அறுபத்தி ஏழுக்கு பிறகு அதிகாரத்தில் வந்து நீங்கள் நாற்பத்தொம்போதில் தொடங்கின என்ன வரைக்கும் நீங்கள் வந்துட்டு உங்கள் சுற்றுச்சூழல் அப்படின்னு கூட பற்றி ஒரு கருத்தே இல்லாமல் naam tamilar கட்சி வந்து அதிகாரத்துக்கு வந்து அதுக்கு தெரு தெருவாக பிரச்சாரம் பண்ண பிறகு தான் உங்களுக்கு கனிம வளன்றதை பற்றிலாம் தெரிஞ்சுக்கிட்டு கொள்ளடிக்கிறது. நீங்கள் உங்களுக்கு மலையும் ஆறும் ஆற்று மணலும் பார்த்தீங்கன்னாக்கா திருடி விற்கிறது தான் ஞாபகம் இருந்தது. இவங்களுக்கு அதெல்லாம் காப்பாற்றணும், அதெல்லாம் மக்கள் சொத்து, இயற்கையோட சொத்து, இந்த மண் வளம் மாறிடும், வறுமை வந்துடும், வேலை இல்லாமல் போயிடும், ஒரு பெரிய சோமாலியா மாதிரி மாறும் தமிழ்நாடு அப்படின்னு எச்சரித்து பிரச்சாரம் பண்ணுறது இப்போ தான் உங்களுக்கு உரைச்சி நீங்கள் ஆரம்பிச்சிங்க. இத்தனை ஆண்டுகளுக்கு பிறகு உங்களுக்கு அந்த புத்தி இல்லை. இப்போ ஆரம்பித்து அதுவும் விட்டுட்டீங்க, எதுக்கும் போராடுறது கிடையாது.
இப்படி இருக்கிற நீங்கள் வந்துட்டு இந்த கட்சி இப்படி இருக்குது, இந்த naam tamilar கட்சி இப்படி இருக்குதுன்னு கேள்வி பண்ணுறது, கிண்டல் பண்ணுறது. அறுபத்தி ஏழில் வந்தபோது உங்கள் கொள்கை முரண்பட்டிருந்த ராஜாஜினுடைய, அதாவது பார்ப்பனருடைய காலை பிடித்து அவருடைய அனுசரணையில் நீங்கள் அந்த பதவி நாற்காலில் உட்காந்தீங்க. முதல்ல அது ஒத்துக்குங்க. தனிச்சு போட்டியிடலை நீங்கள். அதுவும் இல்லாமல் அன்று தொடங்கி இன்று வரைக்கும் பார்த்தீங்கன்னாக்கா ஓட்டுக்கு நோட்டு, வெளிப்படையாகவே சொல்கிறேன், வழக்கு கூட நீங்கள் போடுங்க, ஓட்டுக்கு நோட்டு, காசு, பேரம், கூலிக்கு ஆளை பிடிச்சிட்டு கொண்டுட்டு போகிறது, கொஞ்சம் பேரை ஆள் கொடுத்து கூட்டிகிட்டு வர்றது, காசு கொடுத்து கூப்பிட்டுட்டு போகிறது, தேர்தலில் பணத்தை வாரி இறைச்சி விடுறது, அன்பளிப்பு கொடுக்கறது, அப்புறம் குவார்ட்ரு பிரியாணி, குவார்ட்ரு பாட்டில், இது எல்லாத்தையும் வச்சுக்கிட்டு தான் நீங்கள் தேர்தலை சந்திக்கிறீங்க. ஒரே ஒரு முறை இது எதுவும் இல்லாமல் naam tamilar கட்சியை மாதிரி ரோட்டில் திரிஞ்சு மரத்தடி நிழலில் பிச்சை எடுத்து சாப்பிட்டு அந்த காசில் சாப்பிட்டுக்கிட்டு தட்டியை பிடிச்சிட்டு நீங்கள் மைக்கிலையோ மற்றதுலையோ பிரச்சாரம் பண்ணி ஒரே ஒரு முறை தனித்து நின்று நீங்கள் செய்துட்டீங்கனாக்கா இந்த மண்ணில் நேர்மையுள்ள இன்னொரு கட்சி இருக்குது அப்படின்னு ஒத்துக்கலாம். என்ன நேர்மையுள்ள இன்னொரு கட்சி, naam tamilar கட்சியை விட இன்னொரு கட்சியும் இருக்குது அப்படின்னு நம்ம ஒத்துக்கலாம். இந்த பதில் இதோடு ஒதுக்கி வைக்கிறேன். முதல்ல நேர்மையாக ஒரு தேர்தலை சந்திக்க முடியுதான்னு பாருங்கள். நீங்கள் நம்பிக்கிட்டு இருக்கிறது உங்கள்கிட்ட பணத்தை வச்சு தான் நம்பிக்கிட்டு இருக்கிற இன்ன வரைக்கும். மக்களை நீங்கள் நம்பலை, மக்கள் உங்களை புறக்கணிக்கிறாங்க, போகிற இடத்துலாம் விரட்ட ஆரம்பிக்கிறாங்க, நல்லாவே தெரியுது. அதை பற்றி தனி ஒரு பதிவு இருக்குது, போடுறோம். அடுத்தது இந்த அஞ்சு தொகுதியில் வந்துட்டு இவங்க எந்த அளவுக்கு திண்டாடிட்டு இருக்காங்கன்றதையும் சொல்லணும். பொருளாதார வசதி கிடையாது, ரொம்ப ரொம்ப மோசமாக இது இருக்கிற நிதி பத்தலை, ஒரு நாள் செலவுக்கே பத்தலை. தினசரி அங்கே எங்கேன்னு சொல்லிட்டு இன்னும் பல கிராமங்களை போய் சென்றடையவில்லை naam tamilar கட்சியுடைய பிரச்சாரம். இதை நான் வெளிப்படையாகவே சொல்கிறேன். மயிலாடுதுறையில் காளி காளியம்மா அவர்களுக்கு மிக பெரும் ஒரு வரவேற்பு இருக்கிறது, இல்லைன்னுலாம் சொல்லலை. அந்தந்த செல்ஃபோன் வச்சுட்டு இருக்கிற இளைஞர்கள் மத்தியில் இருக்குது, கிராமங்கள் மத்தியில் பிரச்சாரம் இருக்குது. போய் வரும்போது நான் கேட்குறப்ப, ஆமாம் அந்த Seeman கட்சி சின்னம் என்னன்னுலாம் கேட்குறாங்க, என்கிட்டயே கேட்டாங்க. சின்னத்தில் அவ்வளோ பெரிய குழப்பம். இப்போ இதில் போடுற நீங்கள் பாருங்கள், ஒரு சில இடங்களில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா மைக்கு சின்னத்தை வந்து அங்கே இது வரைக்கும் நமக்கு காமிச்சது வேறு, பிரச்சாரம் பண்ணிக்கிட்டு இருக்குது வேறு. அந்த ஓட்டு மிஷினில் பார்த்தீங்கன்னா அதுவும் வழக்கம் போல் வேறு ஏதோ ஒரு மாதிரி ஒரு வித்தியாசம் தெரியுது. அதில் அப்படி ஒரு மங்கலாக அப்படி ஒன்று வச்சுருக்கிறாங்க. அதுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னாக்கா கரும்பு விவசாய சின்னம் பளிச்சுன்னு இருக்குது. எனக்கு ஒரு தொகுதியிலேருந்து வந்திருக்கு. நிறைய இடத்துல கரும்பு விவசாய சின்னம் எங்கெங்கெல்லாம் வருதோ அங்கெல்லாம் வந்து கரும்பு விவசாயத்துக்கு சின்ன மைக்கு சின்னம். எவ்வளோ எவ்வளோ ஒரு அநீதி நடந்துக்கிட்டு இருக்கு பாருங்கள். நம்ம நம்பணும், ஜனநாயக ரீதியாக ஜனநாயகப்படி தேர்தல் நடக்கிறது நம்பணும் நம்ம நூறு சதவீதம். புரியுது இல்லை? இவ்வளவு சிக்கல்களுக்கு மத்தியில் இந்த பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. மைக்கு சின்னம் ஒன்றும் தெரியல, கிராமம் முழுக்க போகிறதுக்கு வசதி இல்லை. அவ்வளவு எதுக்கு நகரம், சென்னை நகரத்தில் நான் இருக்கக்கூடிய கொளத்தூர் தொகுதியில் இது வரைக்கும் ஒரு சட்டமன்ற தேர்தல், ஒரு நாடாளுமன்ற தேர்தல் நடந்துருச்சு. ஒரு முறை கூட நாங்கள் இருக்கிற அந்த தெரு பக்கம், அந்த ஏரியா பக்கம் naam tamilar கட்சியினுடைய கொடியை கூட சின்னம் கூட பார்க்கல. இந்த முறையும் வருமா அப்படின்னு பார்த்துட்டு இருக்கிறேன், இது வரைக்கும் இன்னும் வரல.
பொருளாதார வசதி அவ்வளவுதான், எட்டி பாய முடியல அவங்களால. வண்டி வாகனத்தை வச்சுட்டு பிரச்சாரம் பண்ண முடியல. கிராமங்கள் வரைக்கும் நிறைய இடத்துல போகலை. நாகப்பட்டினம் இந்த பக்கம், கன்னியாகுமரியில் கூட நிறைய இடத்துல அந்த மாதிரி நடந்திருக்கு. விழுப்புரம் நகர மையப்பகுதி, இந்த தமிழ்நாட்டினுடைய மையப்பகுதி, கிராமம் வரைக்கும் இன்னும் போய் எட்ட முடியல. பொருளாதாரம் அந்த அளவுக்கு மிகப்பெரிய தட்டுப்பாடாக இருக்குது. அந்தாண்ட கள்ளக்குறிச்சி எடுத்துக்கிட்டிங்கன்னா பிரபலமான அசோசியேட் டைரக்டர் அவர் நிற்கிறார், ஜெகதீச பாண்டியன் நிற்கிறார். நிறைய மலை கிராமங்களுக்கு போக முடியல, இன்னும் எட்டி உள்ளே போய் பிரச்சாரம் பண்ண முடியல. இப்படி இருக்கிற பொருளாதார நிலைமை இந்த பக்கம் நீங்கள் வந்து கோடி கோடியாக பெரும் நிறுவனங்களில் வச்சுட்டு கட்சியினுடைய நிதி அப்படின்னு நீங்கள் கட்சியினுடைய கணக்குப்படி எடுத்தாவே பல்லாயிரம் கோடி வச்சுக்கிட்டு நீங்கள் இந்த ஒரு கட்சியை நக்கல் பண்ணுறதை இதோட நிறுத்திருங்க. வெளிப்படையாக ஆண்மையோடு ஒரே ஒரு முறை இது எல்லாத்தையும் உதறிவிட்டு இவர்களைப் போல மக்களை சந்திக்க முடியுமான்னு முதல்ல பாரு. முடியாது உங்களால். ஒரு நாள் அந்த மாதிரி உங்களால் குழு குழுன்னு இல்லாமல் ஒரு ஒரு அரை மணி நேரம் வெயில் நின்று உங்களால் பாடுபட முடியாது. ஆகவே இந்த தேர்தல் வந்து என்பது ஒரு ஜனநாயகம் பேருக்கு நடந்துக்கிட்டு இருக்குது. சின்னத்தில் ஏகப்பட்ட குழப்படி. தொடக்கத்திலேருந்தே naam tamilar கட்சி வாக்கு வங்கியை குறைக்க வேண்டும் என்பதற்காக திட்டமிட்டு செய்திருக்கிறார்கள்னு பார்க்குறோம், பார்க்க முடியுது. இதில் நிறைய இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா மைக்கு சின்னத்துக்கு மேலே இன்னொன்று மைக்கு மாதிரி சில ஏரியாவில் ரெண்டுக்கும் ஒரு குழப்பம் வரணும்னு அப்படி ஒன்று. அப்புறம் விவசாய சின்னத்தை, கரும்பு விவசாய சின்னம் மேலே வச்சுட்டு கீழே மைக்கு பார்க்கக்கூடியவர்களுக்கு என்ன தோணும்? நன்றாக படித்த இள இளைஞர்கள் மத்தியில், பெண்கள் மத்தியில், சகோதரிகள் மத்தியில் இது வந்து இல்லை இல்லை சின்னம் மாறிடுச்சுன்னு ஓரளவுக்கு புரிதலை வந்து போடுவாங்க. இல்லாத ஒரு பாமர மக்கள் பத்து ஆண்டுகளாக தொடர்ச்சியாக கேட்டு கேட்டு ஒரு ஐந்தாறு ஆண்டுகளாக ஆண்டுகளுக்கு மேலாக இந்த காதில் கேட்டு கேட்டு இதுதான் அவங்க பதிய வச்சு இதனுடைய அந்த சின்னம் யாருக்கு போகுதுன்னு பாருங்கள். அந்த விவசாய சின்னத்தை அதே அந்த கட்சிக்கு வேறு ஏதாவது ஒரு சின்னம் கிடச்சிருந்தீங்கன்னாக்கா ஒரு ஓட்டு ரெண்டு ஓட்டு விழுறது அதிசயம். ஆனால் இன்னைக்கு ஒரு கேள்விக்குறியை வந்து பக்கத்தில் வச்சிருக்குது. இவ்வளவு நெருக்கடிகளுக்குள்ளாக ஒரு கட்சி, அதெல்லாம் ஒரு கட்சியா அப்படின்னு நீங்கள் பேசுகிறீங்க. நேருக்கு நேராக நின்று எதிர்க்க முடியல. முதுகுல குத்துற புத்தியே உங்களுக்கு தொடக்கத்திலேருந்தே இருக்கிறது. சமீபத்தில் வந்துட்டு தஞ்சாவூரில் ஹிமாயன் naam tamilar கட்சியினுடைய அந்த வேட்பாளர் சந்தித்து பேசும்போது ஒரு விஷயத்தை சொன்னார். காயிதே மில்லத்து இஸ்லாமியர்களுக்கான அந்த கட்சி ஒரு கால ஒரு காலகட்டத்தில் சட்டமன்றத்தில் மிக பெரும் அளவில் செல்வாக்கு, அதாவது எதிர்கட்சி அளவு மாதிரி இருந்துட்டு இருந்தது. இருபத்தொம்போது சட்டமன்ற உறுப்பினர்கள். நீங்கள் கூட்டணி வச்சு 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 அதை சின்ன பண்ணமாக உடச்சி செதைச்சி கடைசியாக இன்றைக்கி ரெண்டு சீட்டுக்கு ஒரு சீட்டுக்கு உங்ககிட்ட பிச்சை எடுக்கிற நிலைமைக்கு இந்த இஸ்லாமியனுடைய சமூகத்தை வச்சு, இஸ்லாமிய சமூகத்துக்குன்னு இருபத்தி ஒன்பது சட்டமன்ற உறுப்பினர்கள் இருந்தாங்க ஒரு காலகட்டத்தில். நீங்கள் இப்படி தான் சேர்த்துட்டு இருக்கிறீங்க ஒன்று ஒன்று. இப்போ இந்த ஒரு கட்சி வளர்ந்து வர்றது பிடிக்காம இதுக்கு வந்து அடுத்ததாக இன்னொரு விஷயம், தமிழ் தேசியர்கள் நாலைந்து பேர் வந்துட்டு நேற்று ஒரு விவாதம் நடந்தது. நல்ல நண்பர்கள் தான்.
பேரை சொல்லி அவங்கள நான் வந்து மன சங்கடப்படுத்த விரும்பலை. நிறைய களத்தில் வேலை செய்துட்டு இருக்கிறவங்க தான் சீமானுக்கு ஏன் போட வேண்டும் அப்படின்னு கேட்குறாங்க. சரி, யாருக்கு போடணும்? இப்போ நீங்கள் தமிழ் தேசியம் பேசுகிறீங்க தோழர், தீவிரமாக பேசிட்டு இருக்கிறீங்க. எனக்கும் இந்த கட்சிக்கு நேரடியான தொடர்பு இல்லை, ஒரு ஆதரவாளனாக நான் இருக்கிறேன். எனக்கு அது பேச வேண்டிய அவசியம் அப்படின்னு கிடையாது. நிறைய விளம்பர நிகழ்ச்சிகளும் பண்ணிட்டு வேறு மாதிரி போயிட்டு இருந்தாவே நல்ல மாதிரி இருந்திருக்கலாம். நெருக்கடிக்கு மத்தியில் நான் எடுக்கிறத வந்து விமர்சனம் பண்ணாங்க. நீங்கள் வந்து இவ்வளோ தீவிரமாக முட்டு கொடுக்குறேன் அப்படின்ற அளவுக்கு பேசுகிறாங்க. திடீர்னு நேற்று வந்து இன்னைக்கு வந்து புரிதல் இல்லாமல் முட்டு கொடுக்குற நிலையில் நான் இல்லை. கிட்டத்தட்ட ஒரு முப்பத்தைந்து ஆண்டு காலமாக ஆழ்ந்த ஊடக அனுபவம். இன்றைக்கி களத்தில் மற்றவர்களை விட ஓரளவுக்கு சாதிச்சுட்டு தான் அந்த இடத்துக்கு வந்திருக்கிறேன். சராசரி என்னுடைய அளவுக்கு நான் செய்திருக்கிறேன். அரசியல் அனுபவங்கள் நிறைய, இடதுசாரியில் இருந்துட்டு திராவிடத்திலிருந்து எல்லாமே பயணித்து தான் வந்திருக்கிறோம். ஒரு முரட்டுத்தனமாக போய் முட்டு கொடுக்குற க இல்லை, விவாதித்து விவாதத்துக்குள்ளே வாங்க அப்படின்ற திராவிட கட்சிகளையும் மற்றவங்களையும் ஏன் naam tamilar கட்சியை ஆதரிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்கிறாங்க. அந்த காரணம் எல்லாம் சரி, ஆனால் சீமானுக்கு போடக்கூடாது. சரி, அப்போ யார் இங்கே இருக்கிறாங்க, நீங்கள் யாரை போடணும்? திரும்பவும் திராவிட கட்சிக்கே தானே ஓட்டு போடணுன்ற நிலையை நீங்கள் உருவாக்குறீங்க. தமிழ் தேசிய ஆதரிக்கக்கூடிய தமிழ் தேசிய கட்டமைப்புகளை நான் விட்டுறேன். சில தோழர்கள், ஒரு சில பேரை தான் நான் சொல்கிறேன், சில தமிழ் தேசிய கட்டமைப்புகள்லாம் சேர்ந்து செய்தியாளர்களை சந்தித்து எங்களை எங்களுடைய வாக்குகள் வந்து naam tamilar கட்சிக்கு தான், காலத்தின் தேவை அது அப்படின்னு சொல்லி பேசியிருக்கிறாங்க. ஆனால் சிலர், ஒரு சில தோழர்கள் வந்து இல்லை இல்லை எல்லாம் சரிதான், அது சீமானுக்கு இப்போ போடுறதுக்கு எங்களுக்கு விருப்பம் இல்லை, சீமான் இந்த கொள்கையில் இங்கே ஓட்ட, அந்த கொள்கையில் இங்கே ஓட்ட, இவங்க ஏதோ இத்தனை ஆண்டுகாலம் இந்த திராவிட ஆட்சியில் எல்லா ஓட்டைகளையும் அடைச்சிட்டு தான் தெருவுக்கு வந்து ஓட்டு கேட்குற மாதிரியும் நீங்கள் பண்ணக்கூடிய இந்த விஷயம் யாருக்கும் ஓட்டு போடணும்னு நீங்கள் சொல்கிறீங்க. யாருக்கும் போடாத புறக்கணிச்சிருந்தா எப்படி புறக்கணிச்சிட்டாக்கா நீங்கள் நூறு பேரில் ஐம்பது பேர் இருபத்தஞ்சி பேர் கலந்துக்கிட்டு ஓட்டு போட்டு எழுபத்தஞ்சி பேர் புறக்கணிச்சாலும் கூட அந்த இருபத்தஞ்சி பேரில் யார் முதன்மையாக வரானா அவன் தான் வெற்றியாளன். அப்படி தான் இருக்குதுங்க ஜனநாயகம். எப்படி இருந்தாலும் ஏதோ ஒரு கட்சி வெற்றி பெற்றாக வேண்டும். அப்போ அது போட்டியாக ஒரு தமிழ் தேசிய அரசியல் கட்சின்னு வர்றதை நீங்கள் ஏன் த இவ்வளோ விமர்சனத்துக்கு உட்பட்டு இவ்வளோ கலைக்கிற வேலையை செய்கிறீங்க? அப்போ உங்களுக்கு இந்த வாக்கு எங்கே போகணும்னா திரும்பவும் congress, திமுக அந்த திராவிட கட்சிகளுக்கும் தேசிய கட்சிகளுக்கும் போட்டு போகணும். அப்படி தான் அவங்களுடைய அஜெண்டா இருக்குது. அதற்காகத்தான் நீங்கள் வேலை செய்கிறீங்களா அப்படின்னு கடு விவாதம் வந்தது. விரைவில் வந்து இங்கே தளத்தில் நேரடியாக விவாதத்தில் கலந்துக்கிறோன்னு சொல்லியிருக்கிறாங்க. பேசுவோம் கட்டாயம், ஒரு பெரும் விவாதத்தை வைக்கிறேன். இந்த விஷயம் ஒரு முடிவுக்கு வரணும். நிறைய பேர் இந்த மாதிரி நாங்கள் தமிழ் தேசியத்துக்குள்ளாக இருப்போம், ஆனால் தேர்தலை புறக்கணிக்கிறோம். நாங்கள் தமிழ் தேசியத்துக்குள்ளே இருக்கிறோம், தேர்தல் யாருக்கு வாக்களிக்க மாட்டோம் அப்படின்னு நாங்கள் சொல்ல மாட்டோம். அப்படின்னா உங்களுடைய வாக்கு உங்களை சுற்றி உங்களுடைய பிரச்சாரத்தால், அதாவது உங்கள் மேலே நம்பிக்கை இருக்கிற சிலர் நூறு பேர், ஒரு ஐம்பது பேர், ஒரு பத்தாயிரம் பேர் ஏதோ ஒருத்தர் இருக்கிறாங்க, ஒரு லட்சம் பேர் இருக்கிறாங்க. அந்த ஒரு லட்சம் பேரையும் பத்தாயிரம் பேரையும் யாருக்கு வாக்களிக்க வேண்டும் நீங்கள் சொல்ல போகிறீங்க? அதை சொல்லுங்கள். எல்லாரும் புறக்கணிச்சிரோம் அப்படின்னாக்கா அவ்வளோ பேரும் புறக்கணிச்சிடறாங்களா? அவங்க கூட இருக்கிற அத்தனை பேரும் கிடையாது.
அப்போ அது நீங்கள் வந்து என்ன சொல்ல வரீங்க, இந்த கட்சியை மறந்து விட்டு இதே பக்கம் திராவிட பக்கமும் தேசிய கட்சிகள் பக்கமும் நீங்கள் திருப்புறீங்கன்னா அப்போ அது என்ன அரசியல் அப்படின்னு ஒரு விமர்சனம் வந்திருக்குது. விவாதிப்போம் என்பதற்காகத்தான் இந்த இடத்துல நான் சொல்ல வரேன். என்னுடைய நிலைப்பாடு, இன்றைக்கி இருக்கக்கூடிய தமிழ் தேசிய தளத்தில் இது ஒரு பெரிய கட்சியாக ஒரு லட்சம் மேற்பட்ட இளைஞர்களை கொண்டு மிகப்பெரிய ஒரு எழுச்சி அளவில் வந்துக்கிட்டு இருக்குது. இதுக்கு முந்தின காலகட்டங்கள் பல்வேறு முயற்சிகளை பல தலைவர்கள் எடுத்தும் இந்த திராவிடம் அழுத்தி தின்று விழுங்கி விட்டது. கழுத்து நெரிச்சி அப்படின்னு சொல்ல வர விழுங்கிடுச்சு எல்லாமே. நெருக்கடிகளை கொடுத்து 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 மிக பெரும் ஜாம்பவான்கள்லாம் கடைசியாக அதே திராவிடத்துக்குள்ளே விழுந்ததும் தேசிய கட்சிகளுக்குள்ளே விழுந்ததுமாக அவங்கள குறை சொல்லலை, அந்த நெருக்கடிகளை அன்று அவர்களால் தாங்க முடியும். இப்போ அதே அதை விட நூறு மடங்கு நெருக்கடி, ஒரு அவதூறை வந்து சில நிமிடங்களில் தமிழ்நாடு முழுக்க கொண்டு போகிற அளவுக்கு சமூக வலைத்தளங்கள் வந்து அவ்வளவு அவமானங்கள், அவ்வளவு நெருக்கடிகளை இந்த naam tamilar கட்சி குறுகிய காலத்துக்குள்ளே சந்திச்சிருக்கு. எவ்வளவு அவதூறுகளை செய்ய முடியுமோ அவ்வளவு அவதூறுகள், அவ்வளவு கெடு புத்தியோடு, அவ்வளவு மோசமான வார்த்தைகளை பயன்படுத்தி ஒரு நாகரிகம் கொடுக்க ஒரு சாதாரண ஒரு பையன் அவன் இவன் அப்படின்னு. இதே இந்த திராவிட கட்சி தலைவர்களை என்னுடைய வயசுக்கு இப்போ நான் தாராளமாக திட்ட முடியும். என்ன பெரிய வயசு உனக்கு அப்படின்னு தூக்கி போட்டு, ஏன்னா பேசுறது அப்படி இருக்குது அவங்களுக்கு, அவங்களுடைய புத்தி அந்த மாதிரி இருக்குது. உனக்கெல்லாம் என்னையா மரியாதை அப்படின்னு பேசிட்டு போக முடியும். அது இல்லை நம்ம பழக்கம். எல்லாரையும் மதிக்கிறோம், அவங்களுக்கு உண்டான மரியாதையை கொடுக்குறோம், விமர்சனங்களை விமர்சனமாக வைக்கிறோம். ஆனால் அந்த தரப்பில் ஒரு குழு அதுக்குன்னே வச்சுக்கிட்டு ஒரு அவமரியாதையாக அநாகரிகமாக எடுத்து எறிஞ்சு பேசுறது ஒரு பக்கம், அவதூறு பழி பாவ சொல்லுவது, ரொம்ப கெட்ட கெட்ட வார்த்தைகளை சொல்லி பேசுறது. இப்படியான கும்பலுக்கு ஒருத்தர் பெரியவராக உட்காந்துக்கிட்டு இதுக்கு பெரிய அளவில் மீசை வேற முறுக்கு இதை வச்சுக்கிட்டு இதுக்கு வந்து கருஞ்சட்டை வீரர்கள்னு ஒரு பதவி பட்டம் வேற, இதெல்லாம் பேசணும். அதெல்லாம் பேசணும். யாருக்கு உங்கள் விருது வருது? எப்படிப்பட்ட ஒழுக்கமானவர்களுக்கு விருது வருது? உங்களுடைய பிளாக் அண்ட் ஒயிட் படங்கள் இருக்குதுல்ல, உங்களுடைய பிளாக் அண்ட் ஒயிட் வரலாறு இருக்குல்ல, ஸ்க்ரீன் அது திரைக்கு பின்னால் அதை இந்த தமிழ் தேசிய தளத்தில் யாருன்னா ஒரு நாலு பேரை பேச வச்சு தினசரி ஒரு வீடியோ போட வச்சுட்டு அவனுக்கு கூப்பிட்டு பச்சை சட்டை இல்லை ஏதோ ஒரு சின்ன ஏதோ ஒரு ஒரு சட்டையை வச்சுட்டு விருதுன்னு கொடுத்தா எவ்வளோ கேவலமாக இருக்கும். ஒருவேளை அப்படி இந்த பக்கம் செய்தாங்கன்னா கடுமையாக எதிர்க்கிறதுல நான் முதன்மையாக நிற்பேன். தனிப்பட்ட ஒருத்தருடைய விடையை அதை நீ எடுத்துகிட்டு இங்கே பேசாதடா, இதுக்கெல்லாம் ஒரு விருது கொடுத்து நிற்கிற ஒரு அவமரியாதையை பேசிட்டு இருக்கிறான் அவன், இவனு பெரிய மரியாதை இல்லாமல் பேசிட்டு இருக்கிறாங்க, இவனுக்கெல்லாம் விருதா அப்படின்னு திட்டலாம் தாராளமாக. இப்படி ஒரு பொது ஒழுக்கம் கூட இல்லாமல் நீங்கள் வந்து ஒழுக்கத்தை பற்றியும் அதெல்லாம் பெரியார் தான் சொன்னார்னு சொல்லிட்டு பெரியாரையும் கொச்சைப்படுத்திக்கிட்டு இப்படி இந்த நிலையில் இருந்துக்கிட்டு உங்களுடைய தேர்தல் யுத்தி, தேர்தல் பிரச்சாரம் இவ்வளவும் பண்ணி இவ்வளவுக்கு மத்தியில் நின்று ஒரு கட்சியாக வளர்ந்துக்கிட்டு இருக்குது. நாளைக்கு இதை போல் இன்னொரு தமிழ் தேசிய கட்சி பெரிய அளவில் வருதுன்னா வரவேற்பேன். ரெண்டுக்குமாக போட்டி இருக்கணும். எது மக்களுக்கு சரியான கட்சி அப்படின்னா போட்டி இருக்குன்னா இருந்துக்கிட்டு போகட்டும். ரெண்டுமே யார் எது சரின்னு மக்கள் பார்த்து ஆத அதை ஆதரிச்சுட்டு போயிடுவாங்க. உங்கள் திராவிடத்தில் திமுக அதிமுகன்னு வந்தப்போ என்ன மூழ்கி போச்சு? குடி மூழ்கி போச்சா?
அந்த மாதிரி இந்த பக்கம் வரட்டுமே, வளரட்டுமே இன்னொரு கட்சி. உங்களுக்கு என்ன அவ்வளோ கஷ்டம் திராவிடத்துக்கு? இது சரியில்லை, சரி நீங்கள்லாம் சேர்ந்து சரியாக ஒன்று தொடங்கி கொண்டுட்டு வாங்க மேலே. அதனால தான் சொல்ல வந்தேன், இன்றைய காலகட்டம் இந்த கட்சி மிக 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 அவசியமாக தமிழர்களுக்கு இருக்கிறது. இது வந்த பிறகு தான் பல்வேறு விடயங்களில் பெரிய ஒரு விழிப்புணர்ச்சி வந்திருக்கிறது. கனிம வள கொள்ளை அது எத்தனை ஆயிரம் கோடி யார் யாருக்கெல்லாம் இருக்குது, இந்த மண் எப்படி சுரண்டப்படுகிறது என்ற விஷயம் குறிப்பாக இருக்கிறது. எல்லா அரசியல் கட்சிகளும் தேர்தல் பிரச்சாரம் எவ்வளோ கேவலமாக இருக்கிறது. இந்த அரசியல் கட்சியினுடைய தேர்தல் எப்படி இருக்கு பாரு. கனிம வள கொள்ளை, மலை சுரண்டப்படுறது, ஆற்றினல் சு தண்ணி வியாபாரம் ஆகிட்டு இருக்கிற அரசியலை பேசுகிறாரு Seeman. தினசரி ஒரு குடும்பம் வந்து ஒரு ஆயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு தண்ணிக்கு செலவு பண்ணுது மாதம். இவர் வந்து ஆயிரம் ரூபாய் கொடுத்துட்டு சொல்கிறாரு. ஒரு மகளிருக்கு ஆயிரம் ரூபாய் கொடுத்ததால எங்கள் வீட்டுக்காரர் இல்லை, அவர் கொடுக்குற ஆறு அந்த பாட்டிக்கு தெரியல, வாரத்துக்கு நம்ம மாதத்துக்கு வந்து கிட்டத்தட்ட ஆயிரத்தி ஐநூறுரூவா தண்ணிக்கே நம்ம வீட்டில் செலவு பண்ணிக்கிறோமே அப்படின்னு தெரியல. நீ ஆயிரம் ரூபா கொடுக்கலாம் வேணாம் பையன், என் வீட்டுக்கு டெய்லி ரெண்டு கேன் தண்ணியை போட்டுரு, அதுதான் சரியான அரசியலாக இருக்கும், பிரச்சனை இருக்காது அப்படின்ற மாதிரி கேட்கறதுக்கு இல்லை யாரும். அந்த அரசியலை பேசுகிறது naam tamilar கட்சி Seeman அந்த அரசியலை பேசுகிறார். இதெல்லாம் நீங்கள் உள்வாங்கணும். இன்னொரு பக்கம் நம்ம வலிய வலிய பேசுகிறதால வந்து நம்ம ஆட்களுக்கே இதன் மீது ஒரு இது கிடையாது. யாரோ ஒருத்தன் வந்து காலம் முழுக்க எதிர்த்துட்டே இருந்து திடீர்னு வந்து ஒரு ஆதரித்து ஒரு வீடியோ போட்டோன்னே, ஆ அவர் பேசியிருக்கிறார் பார்த்தீங்களா, அவரே பேசியிருக்கிறார் பார்த்தீங்களா அப்படின்னு நம்ம முற்றத்திலே உட்காந்து பேசிட்டு இருக்கிறப்ப தன் வீட்டு கட்டுத்தறி என்னுடைய பெருமை, தான் வீட்டு இருக்கிற மாட்டோட பெருமை தெரியாது, அயல் ஒரு மாட்டு பெருமை தான் பேசுவாங்க அப்படின்னுவாங்களா. அந்த மாதிரி இங்கே ஒரு பழக்கம் வந்திருக்குது நம்மக்கிட்ட. இப்படியான கருத்துக்களை இங்கே எத்தனை பேர் பார்க்குறோம் நம்ம? அஞ்சாயிரம் பத்தாயிரம் இதுக்கு மேலே என்ன பார்க்க முடியுது? அப்போ இவ்வளோ தான் தமிழ் தேசியர்கள், இவ்வளோ தான் நாம் தமிழர் கட்சி ஆதரவாளர்கள், இவ்வளவு தான் இதில் பார்க்க. உங்களுக்கு என்ன வேணும் இதுக்குள்ளார? சிலுக் சிமுதா படத்தை ஒட்டி இதில் அனுப்பலாமா? இவங்களையும் கேட்க வேண்டியதெல்லாம் இருக்குது. அப்போ இந்த விமர்சனங்கள் எல்லாமே எப்படி வருதுன்னா, naam tamilar கட்சி ஏன் ஆதரிக்கிறீங்க அப்படின்றப்ப நான் இந்த நோக்கத்துக்காக ஆதரிக்கிறேன்னு சொல்லிகிட்டே வேலை செய்கிறேன். ஃப்ராடு பண்ணலை, மறைக்கலை, நடுநிலை வேஷம் போட்டுக்கிட்டு நான் வந்து உக்காரல. காலத்தின் தேவை நீக்கு இது எனக்கு வேணும், இதுக்கு மாற்றாக நீங்கள் ஒன்று சொல்லுங்கள், அதையும் ஆதரிக்கலாம் அப்படின்னு சொல்ல வரேன். இவர்களுடைய பிரச்சாரம் முழுக்க முழுக்க வந்துட்டு நீ முட்டி போட்ட நான் முட்டி போடலை, நீ படுத்த நான் படுக்கலை, நீ பல்ல காட்டுன நான் பல்ல காட்டலை, இதான் இன்னைக்கு பெரிய தேசிய அரசியல். இவங்க பேசிட்டு இருக்கிறது யார்? Udhayanithi பேசிட்டு இருக்கிறது, அதுக்கு பதிலடி எடப்பாடி சொல்கிறது. நீ எவங்காலில் விழுந்தான்னா எங்கே போய் முட்டி போட்டுன்னு இருந்தா, எந்த பல்ல காமிச்சிருந்தா இங்கே மக்களுக்கு என்ன இருக்குது? இந்த அரசியல் இவர்களை பேசுகிறார்கள். நாம் தமிழுடைய பிரச்சாரம்லாம் பாருங்கள். சென்னைக்குள்ளாக இருக்கக்கூடிய இட நெருக்கடி போக்குவரத்து இந்த விடயங்களுக்கு வந்துட்டு முதன் முதலாக நாம் தமிழர் கட்சி ஒரு வரைவை வந்து வச்சிருக்குது. அங்கங்கே வந்துட்டு பொது மக்களுக்கு அந்த பொது பார்க்கிங்கை வந்து நீங்கள் அதிநவீனத்தோடு ஏற்படுத்தணும். ஒரு ஒரு இடத்துலையும் வந்து பல நூறு பல இர பல கா பல ஆயிரம் வண்டிகளை நிறுத்துறதுக்கான கட்டமைப்பு செய்ய முடியும். செய்தால் சாலைகள்லாம் அகண்ட சாலையாக இருக்கும். அந்த பிரச்சாரத்தில் வந்து அதை பேசுகிறாரு. வட மத்திய சென்னை இருக்கிற உலக பணக்காரன் ஒருத்தர் எதிர்க்கக்கூடிய நாம் தமிழர் கட்சி வேட்பாளர் கார்த்திகேயன் அதை பற்றி பேசி வீடியோ எடுத்து போட்டிருக்கிறாரு. இந்த இந்த யுத்தியை, இந்த பிரச்சாரத்தை, இந்த இந்த ஐடியாலஜியை உங்கள் திமுக திராவிடம் தேசியத்தில் யாராவது இது வரைக்கும் ஒருத்தர் முன் வச்சு பேசியிருக்காங்களா?
எனவே தோழர்களே, உங்களுக்கு வந்து நிறைய பேர் இதில் வேறு சொல்லியிருந்தாங்க, நீங்கள் அதிக நேரம் பேசுகிறீங்க, ஒரு பத்து பத்து நிமிஷமாக பேசுகிறேன்னு நாங்கள் கேட்டோம். இது கூட உன்னால் கேட்க முடியலன்னா எனத்துக்கு நீ என்ன பண்ண போகிற? என்ன உனக்கு அவ்வளோ அவசரம்? வண்டியில் போகிறப்ப கேட்டுட்டு போ, உட்காந்து வேலை செய்துட்டு கேட்டுக்கிட்டு இரு. சரின்னா பாரு, இல்லைன்னா விட்டுரு. இல்லை, நீங்கள் ஒரு பத்து நிமிஷம் அஞ்சு அஞ்சு நிமிஷமாக போட்டிங்கன்னா எங்களுக்கு நேரம் இல்லை. நேரம் இல்லாத எதுக்கு நீ அரசியலை பற்றி திரும்பி பார்க்கணும்? சாப்பிட்டுட்டு படுத்து தூங்கிட்டே இருக்க வேண்டியதானே. எழுந்திருக்கும் போது உனக்கு ஜட்டி கூட இருக்குதான்னு தெரியாது, எல்லாத்தையும் உருவிட்டு ஒருத்தன் போயிட்டு இருப்பான். இந்த அரசியலுக்குள்ளே தானே நம்ம உட்காந்துட்டு இருக்கிறோம். ஒரு ஒரு இருபது நிமிஷம் முப்பது நிமிஷம் அரை மணி நேரம் இருக்கட்டும், இதில் என்ன கருத்துன்னு கேட்கறதில்ல. அது கூட எங்களால் கேட்க முடியல தோழர். நீங்கள் சுருக்கமாக போட்டிங்கன்னா நாங்கள் கேட்டுக்குவோம். எப்படி இருக்குதுன்னு சொல்ல வரேன். எனவே இந்த தேர்தல் என்பது ஒரு முக்கியமான கட்ட கட்டத்தில் நிற்கிது. இன்னும் ஒரு ஆறு ஏழு நாட்கள் தான் இருக்கிறது பிரச்சாரத்துக்கு. முடிந்தவரை எவ்வளவு பேர் இதில் வந்து பங்கெடுத்துக்க முடியுமோ பிரச்சாரத்தில் பங்கெடுத்துங்க. எல்லா தொகுதியிலுமே பொதுமக்கள்கிட்ட இன்னும் முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் கட்டமைப்பு வருகிறணும், தலைமை வரணும் அல்லது பிரச்சாரத்தில் வரணும் அப்படின்லாம் பார்க்காதீங்க. ஒரு ஒரு தொகுதி பொறுப்பாளர்கள்கிட்ட இருக்கிற தம்பிங்களை சைக்கிள் எடுத்துங்க, பக்கத்தில் கிராமத்தில் போய் இப்போ கூட ஒன்று கெட்டு போல ஒன்று ஒரு ஆறு ஏழு நாள் இருக்கிறது. அங்கேருந்து வரணும், இங்கேருந்து வரணும், இந்த பேச்சாளர் வரணும், இந்த தலைமையிலேருந்து வரணும்னு யோசிக்காதீங்க. நேரம் இல்லை. அவ்வளவுக்கும் அவங்க வந்து சுற்றிட்டு வர்றதுக்கான பொருளாதார வசதியும் இல்லை. அந்தந்த பகுதி பொறுப்பாளர்களை உடனடியாக நேராக நீங்கள் வண்டி எடுத்துக்கிட்டு போய் குறைஞ்சபட்சம் சின்னத்தை வீட்டுக்கு வீடு காமிச்சிட்டு வாங்க. அதுதான் இந்த நேரத்தில் செய்ய வேண்டிய ஒரு வேலை. வாக்களிப்பதற்கு அவர்கள் தயாராக இருக்கிறார்கள் மக்கள். அது கண் கூட பார்க்க முடிஞ்சது. இப்போ தமிழ்நாட்டினுடைய ஒரு பகுதி பெரும்பகுதி இப்போ சுற்றிட்டு வந்திருக்கிறேன். ஏன்னா அதனால் இது பார்க்குறப்ப தோணுது, வாய்ப்பை வந்து நழுவ விடாமல் இருக்கிற விமர்சனங்கள்லாம் தூக்கி வச்சுட்டு இன்னும் அவங்க வரல இவங்க வரல, நிதி இருக்காது தான், நிதி இருக்காது தான். குறைஞ்சபட்சம் சைக்கிளில் போங்க, பக்கத்தில் அந்த ஊர்லேருந்து சைக்கிளில் போங்க, சைக்கிளில் போய் அங்கங்கே சுற்றி பார்த்துட்டு இதெல்லாம் காமிச்சிட்டு வாங்க. இந்த இடம் நமக்கு தேவை வந்துட்டு எந்த ஒரு இதுவும் இல்லை, நம்பிக்கை மட்டும்தான். அந்த தன்னம்பிக்கையை வச்சுக்கிட்டு இன்னும் இருக்கிற ஒரு ஏழு எட்டு நாளில் சுற்றி எங்கெல்லாம் இன்னும் கிராமங்கள் போகாத பகுதி இருக்குதோ, தலைமை வந்து அதாவது அந்த தலைமை அந்த தொகுதியினுடைய தலைமை பொறுப்பில் இருக்கிறவங்க வேட்பாளர்கள் போக முடியாத இடத்துக்கு, மற்றபடி தலைமை பேச்சாளர்களும் அங்கெல்லாம் போக முடியாத இடத்துக்கு, முக்கியமான பிரச்சாரங்கள் வர முடியாத இடத்துக்கு காத்துக்கிட்டு இருக்க நேரம் இல்லை. நீங்களே சைக்கிளில் போயிட்டு ஒரு முடிஞ்சால் மைக்கை ஒன்று கட்டிட்டு பேசிட்டு வந்துருங்க. இதுதான் நம்ம செய்ய வேண்டிய வேலையாக இருக்குது. வாக்களிக்க மக்கள் தயாராக இருக்கிறார்கள். அந்த இடத்த நம்ம பயன்படுத்திக்கணும் அப்படின்றது தான் அந்த பதிவோட நோக்கம். அடுத்தது இந்த எதிர்த்தரப்புக்கு சொல்ல வர இந்த நக்கல் நையாண்டிலாம் வேண்டியதில்லை. ஒரே ஒரு முறை எல்லாத்தையும் தூக்கி ஓரம் வச்சுட்டு கூட்டணி இல்லாமல், நோட்டும் இல்லாமல், குவாட்ரு பிரியாணி இல்லாமல் இவர்களைப் போல் ஒரு தேர்தலை நீங்கள் சந்தித்து காமிச்சிட்டு பிறகு நீங்கள் பேசுங்க. உங்கள் பக்கத்தில் நியாயம் இருக்குதுன்றதை நம்ம உணரலாம். மீண்டும் ஒரு நிகழ்ச்சியை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
அரசியல் என்ற எண்ணமே இல்லாதவன் மனிதனாகவே இருக்க முடியாது.
மருத்துவம் ஒரு மகத்தான சேவை.
அது எம் மக்களுக்கு தேவை.
உங்கள் பிள்ளைகள் எங்களுக்கு வாக்களியுங்கள், வருங்கால தலைமுறைக்கு வாழ்வழியுங்கள்.
இதுவரை நாங்கள் செய்தது
தேக நலனுக்கான மருத்துவம்.
இப்போது நாங்கள் செய்ய வந்திருப்பது
தேச நலனுக்கான மருத்துவம்.
எங்களின் நோக்கம்
அடிப்படை அரசியல் மாற்றம்.
அமைப்பு,
இது மாற்றத்திற்கான எளிய மக்களின் புரட்சி. வாக்களியுங்கள் மைக் சின்னத்தில்.